வணக்கம். நான் நெய்வேலி NEOMAX முதலீட்டாளர் சங்க வழக்கறிஞர் பேசுகிறேன். நாங்கள் முதல்ல ஒரு லிமிட்டட் பீரியடில் புகார்தாரர் கொடுத்ததில் நாங்கள் முன்கூட்டியே எங்களுடைய சந்தாதாரர்கள்லாம் மனு கொடுத்துருக்காங்க. அவங்கள 14,500 பேர் ஏற்கனவே அவங்க கொடுத்த புகாருக்கு அப்புறம் இப்போ ஷார்ட் டயத்தில் பார்த்தீங்கன்னா 47,000 மனுக்கள் வந்து கூடுதலாக சமீபத்தில் வந்து ஒரு 15 நாளில் இவ்வளோ மனுக்கள் வந்திருக்கு. இதை மேலே வந்து இது எப்படி இவ்வளோ ஒரே நேரத்தில் இவ்வளோ மனுக்கள் வந்துன்னு ஒரு சந்தேகத்தை எழுப்புது. இவங்க ஏன் இவ்வளோ நாள் இது காலதாமத்தை ஏற்படுத்துனாங்க? இவங்க கம்பெனியை வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக இது மாதிரி ஏகப்பட்ட மனுக்கள் வந்து சேர்றான்னு ஒரு ஐயப்பாடு முதலீட்டாளருக்கு ஏற்படுது. அதனால் நாங்கள் முன்கூட்டியே கோர்ட்டை இதுக்கு எங்களுடைய நிவாரணம் வேணும்னு சொல்லி அணுகுன எங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து எங்களுக்கு எங்கள் பணத்தை செட்டில் பண்ணால் நல்லா இருக்கும்னு நாங்கள் முதலீட்டாளர்கள் நினைக்கிறோம், விரும்புகிறோம். அது சம்மந்தமாக ஒரு மனுவை நாங்கள் வந்து தயார் பண்ணி நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்க போகிறோம்.
நியோ முதலீட்டாளர்கள் சங்க சார்பாக சங்க தலைவர் அன்புநாயகி பேசுகிறேன். நாங்கள் இன்று மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கறிஞர்களால் சந்தித்து மனு கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மனுவின் கருத்து என்னவென்றால், மனுவில் உள்ள கருத்து, எங்களுக்கு முதல் கட்டமாக 2400 கோடி ரூபாய் பணம் வந்துள்ளது. இது சொத்துக்கள் உள்ளன. அதை ஏலம் விட்டு முதல் கட்டமாக எங்களுக்கு முதலீட்டாளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்வதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். இரண்டாவதாக, முதலீட்டாளர்களிடமிருந்து செகண்ட் டைம் பெட்டிஷன் கலெக்ட் பண்ணதில் 47,000 பெட்டிஷன் வந்திருக்கு. மொத்தம் சேர்த்தா கிட்டத்தட்ட 70,000 பெட்டிஷன் வந்திருக்கு. இந்த 70,000 பெட்டிஷனருக்கும் அந்த தொகை வந்து முதலீட்டாளர்கள் கொடுத்த தொகை, அந்த தொகையில் வேல்யூ பார்த்தீங்கன்னா இப்போது குறைஞ்சபட்சம் இந்த 2400 கோடியில் கைட்லைன் வேல்யூவில் பார்த்தீங்கன்னா 1000 1200 கோடி தான் இருக்குது. ஆக மொத்தம் முதலீட்டாளருடைய பணம் வந்து 6000 கோடி வருதா 7000 கோடி வருதான்னு தெரியல. இதில் வந்துட்டு இந்த கைட்லைன் வேல்யூ அமௌண்ட்டை போக பாக்கி உள்ள தொகையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4000 5000 கோடி மறைக்கப்பட்ட சொத்தாகுது. இந்த மறைக்கப்பட்ட சொத்தெல்லாம் யார் கையில் இருக்குன்னா, செகண்ட் லெவல் லீடராக இருக்கிற கிட்டத்தட்ட வந்துட்டு ஏஹெச் லெவல்லேருந்து மேலே ஆர்ஹெச் லெவல் வரைக்கும் உள்ள இது ரீஜனல் ஹெட் வரைக்கும் உள்ள மொத்த லீடர்கள்ட்டையும் குறைஞ்சபட்சமாக ஏஹெச்சிலிருந்து 20 கோடியிலிருந்து 30 கோடி, 40 கோடி, 50 கோடி, 100 கோடி, 200 கோடி, 300 கோடி ஆகிய சொத்துக்களை பதுக்கப்பட்ட சொத்துக்களாக இருக்கின்றன. அது இல்லாமல் கமலக்கண்ணன் சேர்மன் அவர்கள் சில ஆண்டுகளாக இங்கே இந்தியாவிலே இல்லை. அவர் வந்துட்டு வெளிநாடுகளுக்கு சென்றிருந்தார். அதற்கு வந்துட்டு கார்த்திகேயன் மோட்டிவேஷன் ஸ்பீச் சொல்றவர்கள் என்ன சொல்லியிருந்தார்கள் மக்கள் மத்தியில், அவர் உலக நாடுகளெல்லாம் வந்து வர்த்தகம் பண்ணுகிறார், உலக நாடுகளெல்லாம் முதலீட்டை பெருக்கிறார் என்று கூறி 2 ஆண்டு காலமாக உலக நாடை சுற்றி சுற்றி இந்த பணம் எல்லாம் வெளி நாடுகளில் பதுக்கப்பட்டுள்ளதா என்று மிகவும் சந்தேகப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஆகையால் முதலீட்டாளர்களுக்கு இப்போ இருக்கும் சொத்துக்களை பிரித்து கொடுத்துவிட்டு மீதமுள்ள தொகைக்கு சொத்துக்களை வந்து பறிமுதல் செய்து, லீடர்கள் வந்து பறிமுதல் செய்து முழு தொகையும் பெற்றுத் தருவார்கள் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அசல் வட்டியுடன்
இதில் எங்களுக்கு இழப்பீடுகள் நிறைய இருக்கின்றன. ஏனென்றால் நாங்கள் வந்து அடமானம் போட்டுள்ளோம், நகைகளை அடமானம் வைத்துள்ளோம், சொத்துக்களை இழந்துள்ளோம். வட்டி விகிதத்தில் 6 லட்சம் 7 லட்சம் நாங்கள் பேங்கில் வட்டி கட்டி உள்ளோம். ஆகையால் எங்களுக்கு இழப்பீடு தொகையும் சேர்த்து கொடுக்குவதற்கு, வட்டியுடன் கொடுப்பதற்கு ஐயா கணம் கோர்ட்டு நீதிபதி அவர்கள் பரிந்துரை செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் வெங்கடேசன். நான் திருச்சி மாவட்டம் NEOMAX சட்ட போராட்ட குழு அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் குழுவில் நாங்கள்லாம் பயணிச்சுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட சுமார் 500க்கும் மேற்பட்ட நபர்கள் அந்த குழுவில் இருக்காங்க. எல்லாம் நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்டவர்கள். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் அழகர்சாமி சார் ஆஃபீஸ் மதுரைக்கு வந்திருக்கோம். எதுக்காக இன்றைக்கி வந்திருக்கோன்னா, இந்த அதாவது அசல் ப்ளஸ் பேங்க் இன்ட்ரெஸ்ட்டோட வேணும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி தான் நாங்கள் இந்த அப்ளிகேஷன் எல்லாம் அவர்கிட்ட சப்மிட் பண்ணியிருக்கோம். சார் வந்து இதை வந்து சட்டத்தின்படி இதை வந்து நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணி அரசாங்கத்தின் வாயிலாக நாங்கள் அசல் ப்ளஸ் அதாவது எங்களுடைய முதலீடு ப்ளஸ் பேங்க் இன்ட்ரெஸ்ட்டோடு நாங்கள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்ளிகேஷன்லாம் ஃபில்லப் பண்ணி பூர்த்தி பண்ணி கொடுத்துருக்கோம். சுமார் கிட்டத்தட்ட நிறைய அப்ளிகேஷன்கள் வந்த வண்ணம் இருக்குது. இப்போ நானே நிறைய அப்ளிகேஷனை கொண்டு வந்து சார்கிட்ட கொடுத்துருக்கோம். இன்னும் கொடுக்க போகிறோம். ஏன்னா சார் வந்து 31ஆம் தேதியோடு அதை கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு பிறகும் இன்னும் அந்த கேஸ் வாய்தா இருக்கும். அதனால் யாரெல்லாம் அப்ளிகேஷன் கொடுக்கலையோ அவங்க மீண்டும் இதை மறுபடியும் அந்த அப்ளிகேஷனை பூர்த்தி பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுங்க. இதை நாங்கள் என்ன செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா, கட்டணம் இல்லாமல் தான் செஞ்சிட்ருக்கோம் அந்த சேவையை வந்து. ஏன்னா ஏற்கனவே நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்டு இருக்கிறதுனால பணத்தை முதலீடு செய்து இன்றைக்கி அன்றாட வாழ்வாதாரத்தை இழந்து இருக்கிறதுனால இதை வந்து அவர் தெளிவாக அழகர்சாமி சார் சொல்லியிருக்காரு. யூடியூபின் வழியாகவும் தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த பணம் இப்போ வந்து அந்த அசல் ப்ளஸ் பேங்க் இன்ட்ரெஸ்ட்டோட நம்ம கிடைக்கக்கூடிய அந்த பணம் வந்த பிறகும் அவர்கள் வங்கி கணக்கில் வரவு வைத்த பிறகு கூட நாங்கள் எந்த விதமான கட்டணமும் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாகவே அவர் சொல்லியிருக்கார். அதன் அடிப்படையில் இன்றைக்கி முழுக்க முழுக்க கட்டணம் இல்லாமல் தான் அந்த சேவை பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து தொடரும். அதே போல் இன்னும் நீங்கள் இந்த பூர்த்தி செய்து அப்ளிகேஷனாக கொஞ்சம் விரைவாக வந்து எல்லோரும் எடுத்துகிட்டு வந்து சப்மிட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கே தெரியும் யார் இன்றைக்கு நியாயத்தின் பக்கமும் உண்மையின் பக்கமும் நின்று உண்மையாகவும் நியாயத்தாகவும் சட்டத்தின்படியும் பேசிகிட்டு இருக்காங்கன்றது உங்களுக்கே தெரியும் மக்களுக்கு. அதனால் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு யார்கிட்ட கொடுத்தா சரியாக இருக்கும், யார்கிட்ட போனால் இதுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்காங்க. முடிவு பண்ணி அதனுடைய அடிப்படையில் நில்லுங்க, ஒத்த கருத்தோடு நில்லுங்க. நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்ருக்கோம், நான் எல்லாருமே பாதிக்கப்பட்டவங்க. இன்றைக்கி பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாமே ஒருங்கிணைஞ்சு தான் இந்த வேலையை செய்யணும். நிறைய சொத்துக்கள் அட்டாச் பண்ணுறதுக்கு எல்லாருமே வந்து ஒத்துழைப்பு தரணும். இன்றைக்கி பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் தான் இன்றைக்கி ஒரே கோட்டின் கீழ் நிற்கணும், ஒற்றுமையாக நிற்கணும். அதில் எந்த விதமான சமரசமும் இல்லை. எல்லாமே ஒற்றுமையாக இருந்து இன்றைக்கி NEOMAX நிறுவனத்தினுடைய சொத்துக்கள், பினாமி சொத்துக்கள் எல்லாமே, இயக்குநர்கள் சொத்துக்கள் எல்லாமே கண்டுபிடிச்சி இன்றைக்கி அதை சப்மிட் பண்ணோம்னா தான் இன்றைக்கி நம்ம பணம் திரும்ப வரும். அதனால் எல்லாருமே இதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி அரசாங்கத்துக்கிட்ட 3 கோரிக்கை வைக்கணும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம்.
தனி டிஆர்ஓ வேணும். அதே போல் எஸ்பி அந்தஸ்தில் இருக்கிற தனி ஒரு உயர் அதிகாரி, காவல்துறை அதிகாரி வேணும். இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு எல்லா அதிகாரம் பொருந்திய ஒரு நீதிபதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசியிருக்கோம். அந்த கோரிக்கைகளை நம்ம முன்னெடுக்கணும். இது எல்லாமே செஞ்சோம்னா நம்ம பணம் விரைவாக வரும். அதனால் வந்து இதெல்லாம் விரைவுபடுத்துறதுக்கு அனைவரும் ஒற்றுமையாக இருந்து ஒரே கருத்தோடு பயணிக்கணும். ஆனால் அது யாரோட பயணிக்கணும், எங்கே பயணிக்கணுன்றதை நீங்கள் மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி யார் உண்மையாக சட்டத்தின்படி நியாயத்தின்படி இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோம், யார் வந்து சட்டத்துக்கு புறம்பாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்காங்க. இதுக்குள்ளே நாங்கள் டீப்பாக வந்து சொல்ல விரும்பலை நான். அதனால் உங்களுக்கே தெரியும். ஏன்னா மக்கள் வந்து இப்போ 3 வருடமாக கடந்து வந்துட்டுருக்கீங்க, அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பயணிங்க. அதே போல் என்னுடைய மொபைல் நம்பர் நான் சொல்கிறேன். ஆர் வெங்கடேசன், திருச்சி மாவட்டம். மொபைல் நம்பர் வந்து 888 38 438, 888 38 40038. இந்த நம்பரில் நீங்கள் பேசுங்க. அப்ளிகேஷனை கூட எடுத்துகிட்டு வந்து இங்கே திருச்சியில் வந்து கால் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுங்க. எல்லாமே நாங்கள் சப்மிட் பண்ணிடுறோம். இன்றைக்கி பாருங்கள், 31ஆம் தேதி அழகர்சாமி சார்கிட்ட இன்றைக்கி சப்மிட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நிறைய அப்ளிகேஷன்கள் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். இது போல் வேணும் நம்ம பேங்க் இன்ட்ரெஸ்ட்டோட. ஏன்னா 3 வருடங்கள் நம்ம கடந்துட்டோம். இன்றைக்கி எல்லாமே நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். இன்றைக்கி லோன் போட்டு தான் இன்றைக்கி நம்ம இந்த பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணோம். நம்ம பேங்க்கில் லோன் போட்டிருந்தோம், வீடு அடமானம் வச்சோம், நகை அடமானம் வச்சோம், கடன் வாங்கி கொடுத்துருக்கோம். இப்போ 3 வருடமாக நமக்கு எல்லாம் ஒன்றுமே இல்லை. அதனால் நம்ம வந்து பேங்க் இன்ட்ரெஸ்ட்டாக தான் கேட்குறோம். அது சட்டத்தின்படி தான் கேட்குறோம். அதில் சட்டத்தில் இடம் இருக்குது, வித் இன்ட்ரெஸ்ட்டோட கொடுக்கணும்னு. அதை தான் நம்ம இன்றைக்கி வலியுறுத்திட்டு இருக்கோம். அதனால் யாரெல்லாம் ஒத்த கருத்து இருக்கீங்களோ அவங்களாம் இந்த அப்ளிகேஷனை விரைவாக எடுத்துகிட்டு வந்து கொடுங்க. நன்றி, வணக்கம். யாரெல்லாம் இன்னும் அப்ளிகேஷன் பூர்த்தி பண்ணலையோ அவங்களாம் கொஞ்சம் விரைவாக எடுத்துகிட்டு வந்து கொடுங்க. ஆனால் உங்களுக்கு வேணும்னா அசல் ப்ளஸ் பேங்க் இன்ட்ரெஸ்ட்டோட வேணும் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்தவங்க வந்து தாராளமாக எடுத்துகிட்டு வந்து இதை வந்து கொடுங்க.